அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா இப்னு ஜயாத். இப்னு ஜயாதுங்கிற வந்து ஒரு கொடியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்லாம் தஜ்ஜால்னு கூப்பிடக்கூடியவன். அப்படிப்பட்டவனை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவன் யாருன்னா ஒரு யூத இனத்தை சேர்ந்தவன். இவன் வந்து என்ன பண்ணுவான்னா, இவன் வந்து போய் மக்கள்கிட்ட எல்லாம் வந்து நான் தான் நபி, நான் தான் நபி அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரிவான் எப்பயுமே. ஒரு நாள் இவன் வந்து என்ன பண்ணா, கொஞ்சம் வயது அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வந்து ஈழ பருவத்தை அடையிறப்ப என்ன பண்றான்னா, ஒரு பசங்க கூட வந்து சேர்ந்து விளையாடிட்டு இருக்கான், எல்லாரும் பிள்ளைங்க கூட. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவனை வந்து முதுகுல ஒரு அடி அடிச்சு, நீ என்னை வந்து அல்லாஹ்வோட தூதர்னு ஏத்துக்கிட்டியா அப்படின்ட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், என்ன சொல்றான் பாருங்க, நான் இந்த எழுத்தறிவற்ற மக்களுக்கு உங்களை தூதரா ஏத்துப்பனே தவிர அல்லாஹ்வுக்கு உங்களை தூதரா ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு வந்து கொஞ்ச நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுறாங்க. அவன் அங்கிருந்து வந்து கேட்கறான், என்ன நீங்க நபி நீங்க அல்லாஹ்வோட தூதர்னு ஏத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மாட்டவே மாட்டேன் அப்படின்னு, இல்லவே இல்லை, நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட வந்து உமர் அலி அவங்க வந்து இதை தெரிஞ்சது அவங்களுக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுது. அதுக்கு உமர் அலி வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க பர நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு இது கொடுங்க, நீங்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து அவனை வந்து வெட்டியே கொன்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் தஜ்ஜாலா இருந்தா நீ அவனை கொல்றதுக்கு வந்து உன்னா உங்களால சக்தி பெற முடியாது, அதே அவன் தஜ்ஜாலா இல்லாம இருந்தா அவனை வந்து கொன்னதுனால நீங்க வந்து ஒரு பலனுமே இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு இது சொல்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, இவன் வந்து போய் ஒரு நாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இப்னு சையத் போய் கேட்கறான், இது இருக்கிறதுல இந்த சுவர்ணத்தோட பூமிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுவனத்தோட பூமிலாம் எப்படி இருக்கும்னா ரெண்டு தடவை சலிச்சு எடுத்த மாவு அதே மாதிரி வெண்மையாவும் ஃபுல்லா வெறும் கஸ்தூரி மணமாவும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுக்கு வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து போயிட்டு இருக்காங்க, மக்கால இருந்து மதீனாவுக்கு போயிட்டு இருக்காங்க போயிட்டு இருக்காங்க. யார் யாருமா, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹுவும் அவங்களும் இப்னு சையத் அவங்களும் போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து என்ன பண்ணனா, இவங்க வந்து இவன் வந்து சொல்றான், என்ன சொல்றான்னா அவங்கள்ட்ட சொல்றான், இப்னு சையத் வந்து சொல்றான் அவங்கள்ட்ட என்ன சொல்றான்னா, என்னை வந்து எல்லாரும் மக்கள்லாம் என்னை வந்து தஜ்ஜால்னு நினைச்சிட்டு வந்து ரொம்ப எனக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இது சைதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, தஜ்ஜாலுங்கிறவங்களுக்கு வந்து தஜ்ஜாலுங்கிறதுக்கு குழந்தையே இருக்காது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு வந்து இவன் என்ன சொல்றான்னா, எனக்கு குழந்தையே இருக்கு, தஜ்ஜாலுங்கிறவங்க காஃபிர், நான் ஆனா முஸ்லீம் தான், என்னையே மக்கள் வந்து தஜ்ஜால்னு சொல்லி இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொ அடுத்து அவன் என்ன சொல்றான்னா, இன்னும் தஜ்ஜாலுங்கிறவன் இந்த இது மக்கா நகரம் மதினா நகரத்துலயே வரமாட்டான், ஆனா நான் வந்து மக்கா ந மக்காவுக்கும் ம மதினாவுக்கும் தானே போயிட்டு இருக்கேன், அப்புறம் எப்படி என்ன வந்து தஜ்ஜால்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து இவன் என்ன பண்றான்னா, இவன் வந்து அவன்கிட்ட வந்து ஒரு இப்னு சையத் அவன்கிட்ட வந்து ஒரு மனிதர் வந்து சொல்றாங்க, நீ என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து தஜ்ஜாலா இருக்கிறதுக்கு விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் சொல்றான், தஜ்ஜாலுக்கு அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு, அந்த சக்தி எனக்கும் கிடைச்சா நான் ஏன் இருக்க மாட்டேன், நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு வந்து அவன் இது அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ நாசமா போவ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து நான் வந்து நிச்சயமா தஜ்ஜாலோட தாய் தந்தையையும் அவன் பிறந்த இடம் அவனை பத்தி முழு செய்தியை நான் நான் வந்து அறிஞ்சுப்பேன் அப்படின்னு சொன்னதுனால இவங்க வந்து கோவப்பட்டு சொல்றாங்க, நீ நாசமா தான் போவ அப்படின்னு வந்து இவங்க சாபம் விடுறாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவனை போய் பாக்குறாங்க. இப்னு சையாத் அவனை போய் போய் பார்க்க போது பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது அவன் வந்து கண்ணு வீங்கின நிலைமை நிலை நிலைமையில இருக்கான். அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து கேக்குறாங்க, ஏன் வந்து உன் கண்ணு வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் சொல்றான், எனக்கு தெரியல. அதுக்கு சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, உன் கண்ணு உன் தலையில தான் இருக்கு, உன் உடம்புல தான் இருக்கு, அது எப்படி உனக்கு ஏன் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இப்னு சையாத் சொல்றான், அல்லாஹ் ஒருவங்களுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுக்கணும், எப்படி வேதனையை குடிக்கணும்னு கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் அல்லாஹ் கொடுப்பான், அதே மாதிரிதான் இதுவும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே என்ன பண்றான்னா, சொல்லிட்டு உடனே கழுத மாதிரி கத்திக்கிட்டே அவன் அலறிக்கிட்டே ஓடுறான். இவன் என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் இவன் வந்து என்ன பண்றான்னா, உமர் அலி அன்ஹு அவங்களோட கிலாஃபத் நடந்துட்டு இருக்கப்ப இவன் வந்து என்ன பண்ணனா இஸ்லாத்தை ஏத்திட்டதாகவும் ஹர்ரா அப்படிங்கிற ஒரு யுத்தம் நடந்தது. அந்த நாள் அன்னைக்கு இவன் வந்து தலைமுறை ஆனதும் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நேர்வழியை காட்டுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.